கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட வீட்டுக்கு முன்னாடி மர்மமான பை ஒன்று இருந்துச்சு அப்படின்னும் அதில் ஒரு சில மாந்திரிக பொருட்கள் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இப்போ வெளியாகி காண்போர் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கடந்த வருடம் டிசம்பர் 28ஆம் தேதி காலமாகியிருந்தார். அவரோட மறைவு அப்படிங்கிறது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு ஷாக் அப்படின்னு தான் சொல்லணும். அவரோட உடல் கட்சி அலுவலகத்தில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருந்துச்சு. அவரோட நினைவிடத்துக்கு ஏராளமான மக்கள் இப்பவும் போய்கிட்டு இருக்காங்க, அவங்களோட வீட்டுக்குமே போய்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு நிலையில விஜயகாந்த் சாரோட வீட்டில் தோட்டப்பணி மேற்கொண்டுட்டு இருக்கும் போது அங்கே ஒரு மர்மமான பை இருந்திருக்கு தோட்டத்தை தோண்டும் போது. அண்ட் அதை பார்த்துட்டு அவர் வீட்டில் இருக்கவங்கள்ட்ட சொல்ல அவங்க வந்து அதை பார்த்தோன்னே டைரெக்டாக கையில் எடுக்க வேணாம், வேற ஏதாவது ஜோசியரை கூப்பிட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம் அப்படின்னு தான் அந்த ஒரு சில பொருட்களை எடுத்திருக்காங்க. அந்த ஒரு பையில விபூதி பொட்டணம், குங்குமம், இது மட்டும் இல்லாமல் ஒரு சில தகடுகள், உருவ பொம்மைகள் இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. அண்ட் இதை பார்த்துட்டு அவங்க பயங்கரமாக ஷாக் ஆயிருக்காங்க. அண்ட் இதை பார்த்ததுக்கப்புறம் அந்த ஜோசியர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, யாரோ செய்வினை வச்சிருக்காங்க, அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு சில விஷயங்கள் தப்பாகவே போய்கிட்டு இருக்கு, நிறைய நெகட்டிவாக இருந்திருக்கு. விஜயகாந்த் சார் உடல்நலம் தேடி வராமல் இருந்ததுக்கு கூட இதுதான் முக்கியமான காரணமாக இருந்திருக்கும். இதை அப்படியே போயிட்டு ஆற்றுல விட்டுருங்க, இல்லை கடலில் தூக்கி போட்டுருங்க, இதுக்கப்புறம் ஒரு சில நல்ல விஷயங்கள் செஞ்சு அந்த தோஷத்தை நம்ம போக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாமா. ஒரு சிலர் இந்த ஒரு விஷயத்தை பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா அது உண்மையாக கூட இருக்கலாம். ஏன்னா கேப்டன் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் போனாங்க, ஃபாரின்லாம் கூட போனாங்க. ஆனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் தான் இருந்துச்சு. மேலும் அவர் ரொம்ப முடியாமல் தான் இருந்தார். கட்சியும் டவுன் ஆயிருச்சு. இதுக்கெல்லாம் முக்கியமான ரீசன் இந்த மாந்திரீகமாக தான் இருக்கும். அவர் ஆன்மீக ரீதியாக போயிருந்தாருன்னா சரி பண்ணுறதுக்கு எப்பயோ வாய்ப்பு இருந்திருக்கு, முன்னாடி தான் தவற விட்டுட்டாங்க. இந்த தடவை அந்த ஒரு தவறை பண்ணிட வேணாம், ஆன்மீக ரீதியாக அதற்கான வழியை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போகுது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட் என்ன? அதை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.